نحمده نسلی على رسوله الكریم اما بعد قال اللہ تعالیٰ فی محکم تنزیلہ والفرقار الحمید اعوذ باللہ سمیع الالی من السیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان کنتم تحبون اللہ فاتبعونی يحب بکم اللہ فیغفر لکم دنوبکم اللہ غفر رحیم قال النبی صلی اللہ علیہ وسلم انما بیث مکارب الاخلاق او کما قال صلی اللہ علیہ وسلم சுபகான கலா அழிமலனா இல்லாம அள்ளந்தா இன்ன கண்தல அழிமுள்ளி வை எஸ் அம்ரி பகு கவரி கண்ணியத்திற்கும் சங்கைக்கும் மேன்மைக்கும் குறித்தான தகுதி மிக்க எங்களுடைய மாநில ஜமாத்தளமாவுடைய தலைவர் ஹசரத் கபிலா அவர்களே இந்த சிறப்பான மீலாத் மதரசிஸில் பேசுவதற்காக வேண்டி வந்திருக்கக்கூடிய எங்களுடைய பாசத்திற்குரிய துணை பொது செயலாளர் ஹசர் தக்கபிலா அவர்களே இன்னும் பேசி அமர்ந்திருக்கக்கூடிய வடமா பெருமக்களே நம்முடைய ஊருடைய முக்கிஸ்தர்கள் தோட்டம் பஷீர் அகமது ஹாஜியார் மஞ்சவள்ளி ஜியாவுதீன் ஹாஜியார் ஜமால் காதர் வாசிம் மொராஜா சாவுல் ஹமீத் ஹாஜ் சாலித் சாவுல் ஹமீத் ஹாஜியார் சாதாத் முஸ்தாக் அலி ஹாஜியார் ஆத்தூர் சாதிக் அலி ஹாஜார் லெவயினன் அன்சார் அலி ஹாஜியார் முன்னிலையிலே வீட்டிற்கு வீட்டிற்கக்கக்கூடிய நம்முடைய ஊரின் முக்கியஸ்தர்கள் இன்னும் வந்திருக்கக்கூடிய பெரியார்கள் ஜமாத்தார்கள் வளமாக்கள் மாணவ கண்மணிகள் அனைவர்களுக்கும் என்னுடைய முகமன் சலாத்திற்கு பதில் சொல்லுவது வாஜிபு என்று யாபகப்படுத்தி சலாத்தோடு ஆரம்பிக்கின்றேன் அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லா தால வரகாத்து கன்னித்துக்கர் இவர்களே இன்னும் அற்புதமான விஷயங்களை கேட்பதற்கு நாம் அமர்ந்திருக்கின்றோம் பெரும் பெரும் பெருமக்கள் பேச சுருக்கமாக என்னுடைய வாழ்த்துறையை நான் முடித்துக் கொள்கின்றேன் ஹசரத் தமிழா சொன்னதை போன்று இந்த மீலாது விழா என்பது ஒரு பறக்கத் இந்த இடம் ஒரு பறக்கத் தோட்டம் பசிராஜை போய் அழைப்பு கொடுத்தோம் ஜமாத்துல்லமாவுடைய மாநில ஜமாத்துலமாவுடைய மீலாது விழா இருக்குது அவங்க சொன்னாங்க ஹசரத் உடம்பாக்கெல்லாம் வரணும் வந்தா நம்மளுடைய ஊருடி মুசிபத்தலாம் போயிடும்னு சொன்னாங்க உலமாக்களுடைய கால்கள் பதிவது கூட ஒரு பரக்கத் காரணம் நபிமாருடைய வாரிசுகள் அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான்umma ursalna kaleh rahmatil alamin உலகத்தில் கண்மணி நாயம் செல்லாஸ் அவர்களை ரஹமத்தாக அல்லா இருக்கின்றான் பெருமானா சல்லாஸ் அவர்களை பேசுவது ஒரு பறக்கத்து பெருமானா சல்லதாசுரிய சுண்ணத்தை எடுத்து நினைப்பது பறக்கத்து பெருமானா சல்லாசருடைய அவளை பற்றி எந்த இடத்தில் பேசப்படுகின்றதோ அந்த இடம் பறக்கத் பறக்கத்தை பற்றி அல்லாஹ் தெளிவாக சொல்லி காட்டுகின்றான் கண்ணித்து விடே ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கின்றேன் பெருமானா சல்லல்லாஹு அழைகி வசல்லும் அவருடைய உடம்பு முழுவதும் அது பறக்கத்து சாபா பெருமக்கள் நபியின் மீது ஆஷ்களாக இருந்தார்கள் இருந்தார்கள் அவர்களை பாங்கு வேண்டி கண்மணி நியமித்திருந்தார்கள் நபியுடைய மறைவுக்கு பின்னால் எமன் நாட்டுக்கு பிலா ரீலா சென்று விட்டார்கள் அபுபக்ரீலாவுடைய ஆட்சி காலத்தில் வருகின்றார்கள் மதீனாவிற்கு அபுபக்ரியா சொன்னார்கள் நீங்கள் பாங்கு சொல்லுங்கள் என்று சொன்ன நேரத்தில் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று பிலால் பாங்கை ஆரம்பித்தவுடன் மதீனாவின் வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை சஹாபாக்கள் ஆண்கள் பெண்கள் சிறியவர்கள் ஓடோடி வருகின்றார்கள் ரசூலுல்லாவுடைய காலம் வந்து விட்டதோ என்று அந்த அளவுக்கு நபியின் மீது சஹாபாக்கள் பிரிய முடிவுகளாக இருந்தார்கள் எந்த இடத்தில் நபியை பற்றி பேசப்படுகின்றதோ அந்த இடம் பரக்கத் பெருமானா சல்லல்லாஹு அலைவசர் அவர்கள் ஹஜ்ஜிலே மூன்று பரவு ஏழு வாஜிபுகள் இருக்கின்றது முதல் வாஜிபு முஸ்தரி தங்குவது இரண்டாவது வாஜிபு சைத்தானு கல்யெறிவது மூன்றாவது வாஜிபு குர்பானு கொடுப்பது நாலாவது வாஜிபு தலைமுடி எடுப்பது பெருமானா செல்லல்லாஹு அலைவசர் அவர்கள் இந்த நான்காவது வாஜிபை குர்பானி நூறு ஒட்டகங்கள் கொடுக்கின்றார்கள் அதற்கு பின்னால் தலைமுடி இறப்பதற்காக வேண்டி சல்லல்லா அலே செல்லம் முஹம்மர் ரதிகல்லா அவர்களே அழைக்கின்றார்கள் அவங்க தலைமொழி எடுப்பாங்க முஹம்மர் ரதிகல்லா கூட ஒரு பெரிய கூட்டமே வருது பெருமானா செல்லாசல் கிபிலாவின் பக்கம் அமர்ந்து முஹம்மரே என்னுடைய வலது வடது பக்கத்திற்குரிய முடியை எடி எடுத்துன்னார்கள் முடியை முஹம்மர் எடுக்கின்றார் அந்த கூட்டமே வாங்கிக்கலான்னு பார்த்தாங்க செல்ல முடிய கொடுங்கன்னு வாங்கினாங்க வலது பக்கம் எடுத்த முடிய கொடுங்கன்னு வாங்கினாங்க வாங்கி அபுத்தல்ஹா ரிகல்ல கூப்பிட்டு அபுத்தல்ஹா இந்த முடியை எல்லா மக்களுக்கும் நீங்கள் பங்கிடுங்கள் என்று சொன்னார்கள் பிறகு இடது பக்கம் முடி எடுக்கப்பட்டதை சல்லா வாங்கி அதையும் பங்கெடு சொன்னார்கள் காரணம் அன்று ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் பங்கிடப்பட்ட முடிகள் தான்

எருமோப்பு யுத்தத்தில் காளிதர்முன் வலியுறும் செய்கின்றார்கள் கடுமையாக யுத்தம் நடந்து கொண்டிருக்கின்றது அவர்கள் அணிந்திருந்த தலப்பா கீழே விழுகின்றது அந்த தலப்பாவை எடுப்பதற்காவின்னு குன்னுகின்றார்கள் காளிதர்மம் வலியுறுகிறது அல்லாவு தல்லார்மோ சாபாக்க சொன்னார்கள் காலிலே நீங்கள் தலையை குளிய வேண்டாம் எதிரிகள் வெட்டி விடுவார்கள் அப்பொழுது காளிதர்பன் வலியுகிறது எல்லாம் சொன்னாங்க அந்த தலப்பாவில் ரசூலுல்லாய் சல்லா துறை மூன்று முடிகள் இருக்கின்றது இந்த முடியின் பறக்கத்தினால் நூறு யுத்தத்தில் எனக்கு வெட்டிதான் கிடைத்திருக்கின்றது என்று சொன்னார்கள் காலிபுரம் வலியுறுதி எல்லாம் தரார் கண்ணித்திருக்கிறவர்களே நபியுடைய முடியும் ஒரு பறக்கத் நபியுடைய மேலில் இருக்கக்கூடிய தண்ணீரும் பறக்கத் சகாபாக்கள் பிடித்து உடம்பில் தேய்த்துக் கொள்வார்கள் பெருமானா சல்லல்லாசுடைய ஒவ்வொரு சொல்லும் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் ஆயிவிட்டாலும் கூட இன்றும் ஒரு புதிதாக இருக்கின்றது சலிப்பதற்கு இல்லை ஒருவர் பேசுகின்றார் அரை மணி நேரம் பேசுறாரு வார்த்தை சலித்து விடும் கேட்பதற்கு கஷ்டமாக இருக்கும் நபி பற்றி ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் ஆகின்றது அவர்களை பற்றி பேசக்கூடிய இன்றும் புதிதாகத்தான் இருக்கின்றது கேமத்த நாள் வரைக்கும் அது புதிதாகத்தான் இருக்கும் அது ரசூடுல்லாவுடைய பறக்கத்து கண்ணித்து குருவுகளே மாநில செயற்குழு கூட்டம் இந்த இடத்தில் இன்று காலை பத்து மணிக்கு ஆரம்பித்து சரியாக ஒரு மணிக்கு முடிந்தது இருநூறுக்கு மேற்பட்ட உலமாக்கள் பெரும் பெரும் உலமாக்கல் கலந்து கொண்டார்கள் பல முடிவுகள் எடுக்கப்பட்டது இதுவரைக்கும் பல ஆண்டுகள் ஜமாத்தலுமாவுடைய சிறப்பான அமைப்புகள் இருந்தாலும் கூட எங்களுடைய பாசத்திற்குரிய ஹசரத்துக்கு உள்ள ஹாஜா மொழி ஹசரத் அவர்கள் இளையாஸ் அவர்கள் இப்படிப்பட்ட பெரும் பெரும் உடமாக்கள் கையில் எடுத்து ஒன்றல்ல இரண்டல்ல பெரும் பெரும் சேவைகளை நிகழ்த்திருக்கின்றார்கள் கண்ணித்துக்குள்ளே டெல்லியிலே கலவரத்தில் கடுமையான நேரம் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் யாரும் செல்ல முடியாது பல லட்சங்களை கொண்டு போய் அந்த ஏழைகளுக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆடை இல்லாமல் இருந்தார்கள் உணவு இல்லாமல் இருப்பிடம் இல்லாமல் இருந்தார்கள் வசதி செய்து கொடுத்தார்கள் கேரளா வயநாட்டில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பதினைந்து வீடுகள் கட்டப்பட்டிருக்கின்றது இன்னும் ஒரு மாதத்தில் அது நிறைவு பெற்றுவிடும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இதுவரைக்கும் எழுபத்தைந்து வயதை அடைந்த உடமாக்களை கண்ணியப்படுத்த வேண்டும் என்ற அமைப்பில் தலைமையின் கீழ் பல நூற்றுக்கணக்கான ஆழிவுகளுக்கு கண்ணியமான முறையில் ஒரு நபருக்கு தலா ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கின்றனர்

யார் ஆளுமை கண்ணிப்படுத்துகின்றார்களோ பெருமான கண்ணியப்படுத்தியவர்கள் அக்கிரமணி என்னை யார் கண்ணிப்படுத்துகின்றார்களோ அக்கர்மூ அல்லாஹை கண்ணிப்படுத்திய போட்டும் அல்லாஹுவை யார் கண்ணியப்படுத்துகின்றார்களோ ஜன் அவருக்கு சொர்க்கம் வாஜிபடி சொன்னார்கள் பெருமானா சலல்லா உலமாக்களை வேண்டும் அப்படிப்பட்ட சிறந்த சேவையிலே இருந்து கொண்டிருக்கூடிய இந்த உளமாக்களுடைய மக்கள் ஆக்கி வைப்பான இந்த சிறப்பான இந்த சேவைக்காக வேண்டி பொருளாலோ உணவாலோ இன்னும் எந்த வகையில் இந்த செல்வந்தர்கள் எல்லாம் உதவி செய்தார்களே அல்லாஹுத்தாரா அந்த செல்வந்தர்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வியாபாரத்தில் வரக்கத்தையும் அல்ல தந்தல் வானாக வந்திருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சிறார்களுக்கும் மாணவர்களுக்கும் அல்லா நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தை அல்லா தந்தல்வானாக வெளியூர்ந்து வந்திருக்கக்கூடிய உளமாற்ற பெருமக்களுக்கு அல்லா நீண்ட ஆயுளையும் ஆரோக்கிய தந்தல்வானாக என்று துவாவோடு என்னுடைய வாழ்த்துறையை நிறைவு செய்கின்றேன் அசாலாம் வலைக்கம் مرحمۃ اللہ تعالی برکات